அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி டைரக்டர் இருக்கார் இல்லையா பிரவீன் சார், அவங்க வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு என்ன வரும், நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறீங்க, நாளைக்கு எந்த எப் என்ன மாதிரி சீன்ஸ் வரும், நாளைக்கு என்ன எபிசோடு வரும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. என்ன புதுசாக இப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ லாஸ்ட்டாக வந்து விஜய் காவேரி காரில் பேசிட்டு வராங்க. அதோட தான் நமக்கு நின்னது. காரில் என்ன பேசிட்டு வந்தாங்க, வெண்ணிலாங்கிற பேச்சவே நீங்கள் இனிமேல் எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு இது ஓடிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா வந்து நம்ம இன்னைக்கு நைட் ஃபுல்லாக நான் உங்களோட தான் இருப்பேன், வீட்டுக்கு போக மாட்டேன், நீங்கள் வண்டியை விடுங்க, எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் காவேரி இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன காவேரி இப்படி சொல்கிற, அவங்க வீட்டில் தேட மாட்டாங்களா அப்படின்னு விஜய் கேட்கும்போது அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பசுபதி இவங்கெல்லாம் வந்து என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ விஜய் காவேரி வந்து வீட்டில் இப்போ கெஸ்ட் ஹவுஸில் வந்து தங்குறாங்களா, இல்லை இப்போ அவங்க ஃபார்ம் ஹவுஸ்க்கு போகிறாங்களா, இல்லை ஏதாவது ஒரு ரூம் எடுக்க ரூம் எடுத்து தங்குறாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே போயிட்டு ஏதாவது யாரையாவது மீட் பண்ணுறாங்களா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. இது ஏதோ டைரக்டர் போட்டிருக்காரு அப்படின்னா ஏதோ பெருசாக சம் சிஸ்ட் அதாவது எப்படி ஒரு பெரிய விஷயத்தை வச்சுருக்காரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நம்மக்கிட்ட கேள்வி கேட்டிருக்காரு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. கண்டிப்பாக வந்து இதில் ஏதோ பெருசாக இருக்குங்க. நாளைக்கு எபிசோடில் இதுதான் ஒரு புது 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 அங்கங்கே அங்கங்கே நிறைய விஷயங்கள் நமக்காக கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. இப்போ காவேரி அவங்க வீட்டுக்கு வீட்டில் என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறது ஒன்று. அங்கே க சாரதா பயங்கர பிரச்சனையில் பயங்கர டென்ஷனில் இருக்கிறது ஒன்று. அதுக்கப்புறமா வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா, அதை வந்து சொல்லியிருக்காரா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. நம்மளை தான் வந்து கெஸ் பண்ணுங்க அப்படின்னு இருக்காரு. எபிசோடு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு காவேரியும் சாரதா மேட்ரு ஓடுமா இல்லை, எனக்கு நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், குமரனும் நிவீனும் வந்து விஜய் காவேரியை மீட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுவாக இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதுவாக இருந்ததுன்னா நாளைக்கு வந்து நம்ம வந்து அதை பற்றி பேசலாம். எனக்கு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குங்க, குமரனும் நிவீனும் வெளியில் வந்துடுவாங்க. இப்போ நிவின் வந்து கோவத்தில் வரார் இல்லையா, அப்போ வந்து குமரன் பின்னாடியே வர்றப்போ வானே வெளில வாடா எங்கேயாவது போய் டீ சாப்பிட்டு வரலாம், அதே ஹோட்டலுக்கு ரெண்டு பேருமே போக போகிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அங்கே போய் பார்த்து நிறைய விஷயங்கள் பேச போகிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கம் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க மகாநதியில். டைரெக்டாக இந்த போஸ்ட் போட்டதில் நம்ம என்ன என்னென்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது எதிர்பார்க்குறதுக்கு. அவங்களும் ஒன்றுன்னா ஒன்றுன்னா நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு வீடியோ கூட பார்த்தோம். இப்போ வெண்ணிலாவோட பிரச்சனை எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு, அவங்க எந்த மாதிரி ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அதனால் விஜய் காவேரி ஒரே ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நிவினும் விஜயும் அங்கேயே வர்றதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் என்னோட டைரக்டர் சார் போட்டிருக்கிற விஷயத்தை வச்சு நான் சொல்கிறேன். இல்லைன்னா சாரதா வந்து உடனே வெண்ணிலாவை பா காவேரியை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வருவாங்களா? இப்போ டிவியை ஆன் பண்ண மாட்றாங்க, அது ஒன்று போயிட்டுருக்கு. இன்றைக்கி எபிசோடில் வந்து அவ்வளோ விஷயங்கள் வந்து இது இருந்ததுங்க. அவ்வளோ புதிர், அவ்வளோ ஒரு சஸ்பென்ஸ் நிறைய வந்து வச்சுருந்தாங்க. டிவி ஆன் பண்ணியிருந்தால் விஜய் காவேரி பா இருக்கிறத பார்த்துருப்பாங்க. அதனால வந்து அதை நர்ம யமுனா போட போனாங்க, அதை சாரதா வேணான்னு சொல்லி தடுத்துட்டாங்க. அதே மாதிரி இப்போ நிவின் கோவமாக இருந்திருக்கனால கண்டிப்பாக வந்து குமரன் நிவின் வெளியில தான் வருவாங்க. வெளியில் வந்து டென்ஷன் ஆகாதடா வாடா எங்கேயாவது வெளியில் போய் டீ சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு வரப்போ மீட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பாப்போம் உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லுங்கள், சரிங்களா? ஆனால் விஜய் காவேரி இன்னைக்கு வந்து மீட் பண்ணுறத வந்து யாராவது பார்த்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்து டைரக்டர் சொன்ன விஷயத்தில் ஏதாவது உங்களுக்கு தோணுச்சுனாலும் நீங்கள் வந்து சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே மக்களே.